மேடம், ஒரு பேஷண்ட் வந்து ரொம்ப கத்திட்டே இருக்காங்க மேடம். கொஞ்சம் சீக்கிரம் வந்து பாருங்கள். நாலாவது வார்டில் கத்திட்டே கிடக்குறாங்க மேடம். பேஷண்ட்டு கத்திட்டு கிடக்குறாங்களா? என்ன பிரசவமா? வரேன் போங்க. என்னம்மாச்சு உங்களுக்கு? எதுக்காக கத்துறீங்க? ரொம்ப வலிக்குதா உங்களுக்கு? எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு? அஞ்சு குழந்தைங்களா சிஸ்டர்? அஞ்சு குழந்தைங்களா உங்களுக்கு? என்னங்க சொல்கிறது? இப்போ இந்த காலத்துலலாம் ரெண்டு, சரி, மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு பெற்றுக்குவாங்க. இந்தம்மா அஞ்சு பெற்று வச்சிருக்கேன்றாங்க. ஆ, இதில் இது ஆறாவது குழந்தையா? நல்ல விஷயந்தாம்மா. எப்படிம்மா படிக்க வச்சு பிள்ளைங்களை காப்பாற்றுவீங்க? இப்படி ஆறு பிள்ளைங்க பெற்றுக்கிட்டீங்கன்னா? ஆ, ஹஸ்பண்ட் இருக்கும்போது ஆ ஆ ஆ சந்தோஷமா இருக்கணும், சுகமா இருக்கணும், நல்லா இருந்தீங்கல்ல? இப்போ புள்ள பார்க்கும்போது ஏம்மா ஐயோ வலிக்குது, ஐயோ வலிக்குது, ஆ ஊன்னு கத்துறீங்க? கம்முனு இருங்கம்மா. ஒழுங்கா இருந்தீங்கனாக்கா சுகப்பிரசவமாகும். முக்குங்க, சுகப்பிரசவமாகும். இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ அம்மா, இவங்களை கொண்டு போய் அந்த ஐசி வார்டில் போடுங்க, நான் ஆப்ரேஷன் பண்ணிடுறேன். ஆப்ரேஷன் பண்ணிடலாமா? அமைதியாக இருங்க, கத்தாமல் முயற்சி பண்ணுங்க. குழந்தைய முடிஞ்ச அளவுக்கு முக்கி சுகப்பிரசவத்துக்கு முயற்சி பண்ணுங்க. ரொம்ப கத்துனீங்க ஆப்ரேஷன் பண்ணிடுவேன். ஆறு பிள்ளையா இதோட என்னன்னு பெற்று வளர்க்க போறீங்க? ம்.